காலையில் ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சு எல்லா வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க, அம்மா காலையில் எங்களுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் தான் வேணும் டிஃபனுக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி பசங்க ஃபஸ்ட் டே அதுமா ஆசைப்படுறாங்களே, சரி சாப்பிட்டுட்டு போகட்டுன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே சாப்பாடுக்கு மதியத்துக்கு லஞ்சுக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் கூட்டுக்கு பீட்ரூட்டு கூவும் கொஞ்சம் கொண்டக்கடலையும் போட்டு அவங்களுக்கு கூட்டு வச்சு கொடுத்தேன். அப்படி வச்சு கொடுத்தா தான் சாப்பிட்றாங்க. வெறும் பீட்ரூட் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் உள்ள தடியார சாமி கோயில், எங்கள் குடும்ப கோயிலுக்கு போவது வழக்கமாக உண்டு எப்போவுமே. வருஷா வருஷம் ஃபஸ்ட் டே அதுமா போய் அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பெருமாள்புரத்தில் உள்ள ஏசைக்கம்மன் கோயிலையும் போய் நல்லா மண்டியிட்டு சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கடவுளே நல்லா படிப்பு தாங்க, நல்லா அறிவு தாங்க, நல்லா ஒழுக்கத்தையும் தாங்கன்னு சொல்லி எடுத்து நல்லா பிள்ளைங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சமத்தாக இருக்கணும்னு சொல்லி சாமியும் கும்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரமாக கோயிலை அப்படியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தாங்க. சரி டைம் ஆச்சுடா, இனி ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லி அப்படியே பசங்களையும் கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூல் வாசலில் கொண்டு இறக்கி விட்டது தான் உண்டு. அம்மா இங்கே பாருங்கம்மா, பாய் சொல்லுங்கம்மா அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே திரும்பி இங்கே திரும்பி அப்படியே பாய் காமிச்சிட்டு போனாங்க. ரொம்ப நாள் லீவு விட்டுட்டாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு போகுது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சரி ஈவினிங் பார்க்கலாம், பாய்.